ஆழிப்பேரழியின் கோர தாண்டவத்தில் பலியான உறவுகளின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வடமராட்சி கிழக்கு உடுத்துறையில் உள்ள சுனாமி பொது நினைவாலயத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது உயிரிழந்த உறவுகளின் நினைவாக பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது தமது உறவுகளின் கல்லறைகள் முன்பாக கண்ணீர் மல்க அங்கு வந்திருந்த உறவுகள் கதறியழுததை காண முடிந்தது.
உடலை கூட காணவில்லை உந்தன் கண்களை ஏற்றினாய். அடுத்த கணம் கண்கள் மூடி தூங்கும் போதும் அலைகள் விரட்டுது. மூடி தூங்கும் போதும் அலைகள் விரட்டுது. யாரு போட்ட சாபம் இது, யாரு போட்ட சாபம்? அழிவுகள் உங்கள் மீதிலே. பலரின் வாழ்வு யாரை நோவது? உன்னில் படிந்த கொடிய என்ன செய்வேன் கடத்தாயே உந்தன் மடியிலே. நான் வீடு கட்டி மகிழ்ந்த இந்த கரையின் மடியிலே. நெஞ்சு முழுதும் சோகம்.
ஆத்தானியிலே ஆதரிக்க எத்தனை பிறவியோ இனியே உன் முகத்தில் நான் முழிக்க எங்க போய் தேடுவையம்மா பட்ட கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி திருநீரா ஆனதோ.
குடும்பத்தில் நான் மிச்சம், உன் குடும்பத்தில் நீ மிச்சம்.
மூழ்கிய சுனாமி அலையில் ஜாதி மதங்களும் மூழ்கியதே.
சாவினில் காண்கிற சமத்துவ நெறிமுறை வாழ்வினில் காணுக வருகிற தலைமுறை. சாவினில் காண்கிற சமத்துவ நெறிமுறை வாழ்வினில் காணுக வருகிற தலைமுறை.
குடும்பத்தில் நான் மிச்சம், குடும்பத்தில் நீ மிச்சம். குடும்பத்தில் நான் மிச்சம், குடும்பத்தில் நீ மிச்சம்.
விரல் துடைக்கும் உந்தன் கண்ணீர்.
பொதுச்சுடர் ஏற்றப்படும் சம நேரத்திலே. கடந்த 2004ஆம் ஆண்டு தென்கிழக்காசிய நாடாகிய சுமாத்திரா தீவிலே தென்னாசிய நாடுகளிலே கிட்டத்தட்ட 12க்கு மேற்பட்ட நாடுகளிலே சுனாமி பேரலையானது தாக்கத்தை திரட்டி இருந்தது. அந்த வகையிலே இலங்கையில் அது பாரியதொரு மக்களை நாங்கள் இழந்திருந்தோம். யாழ் மாவட்டத்திலே குறிப்பாக ஒரு சில நாட்களான குழந்தைகள் தொடக்கம் வயது முதிர்ந்தவர்கள் வரை ஆண் பெண் அந்த வேதனையும் எங்களை விட்டு சிறிதும் குறையாமல் அந்த வழியிலே நாங்கள் இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். 20
இந்த இழப்பை சந்திக்க தயாராக இருக்கக்கூடாது. சந்திக்க வேண்டும், ஆனால் சந்திக்க வேண்டி வந்தாலும் நாங்கள் அதற்குரிய ஆயத்தங்களோடு இருக்க வேண்டும். எனவே இவ்வாறான நிகழ்வுகள் எங்களுக்கு அந்த இழந்த ஆன்மாக்களை இவ்வாறு ஒரு நிகழ்வு நடந்தது என்பதையும் இவ்வாறான நிகழ்வில் நாமும் எவ்வாறு தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் கூறுவதை உண்மையிலே எதிர்வரும் அந்த மாணவர்கள் செல்வங்களுக்கு எடுத்துக் கூறுவது கட்டாயமானதாக உள்ளது.